நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பி எஸ் ராசா, இந்த நிகழ்ச்சியின் பிரதான தொகுப்பாளர். உயிர் உடல் உளம் என்கிற இந்த நிகழ்ச்சி தொடரின் அடுத்த நிகழ்ச்சியாக குடற்புண்ணும் அதன் பிரச்சனைகளும் தொடர்பாக இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்றோம். இன்று நமது பாரம்பரிய மருத்துவத்தின் தன்னிகரில்லா சிறப்பை அனைத்து மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் ஆதாரங்களுடன் இங்கே விளக்க இங்கு வருகை தந்துள்ளார் சித்த ஆயுர்வேத மருத்துவ நிபுணர், பாரம்பரிய மருத்துவர் குருச்சரன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வாழ்த்துக்கள் ராசா, வாழ்த்துக்கள் அன்பர்களுக்கு.
குறிப்பாக நாங்கள் கடந்த நிகழ்ச்சியில் தொட்டிருந்தோம் சித்த ஆயுர்வேதம் தொடர்பான அந்த அறிமுகத்தினை அங்கே கொடுத்திருந்தோம். மிகவும் சிறப்பாகவும் விரிவாகவும் அது அங்கே மக்களால் பார்க்கப்பட்டிருக்கின்றது. சரி, இன்றைய இந்த நிகழ்ச்சியிலேயே குறிப்பாக உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உள்ள பல பிரச்சனைகளை தொட இருக்கின்றோம். குறிப்பாக உச்சந்தலையென கூறும் பொழுது இந்த முடி உதிர்தல் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோமா அல்லது?
ராசா, ராசாவுக்கு அது முடி இருக்குது, எனக்கு அது இல்லை, அது கூட இல்லை. முடியை பற்றி, முடி ஒரு முக்கியமான விஷயம். முடியேன் உதிருது, அதுக்கான உள் காரணிகள் என்ன என்பதை அடுத்து ஆராய்வோம். இன்று ஒரு முக்கியமான மக்கள் பொதுவாக அவதிப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விஷயத்துக்கு போவோம்.
சரி ஐயா, இப்போ முடியை நாங்கள் ஒரு பக்கம் விட்டு விட்டாலும் அடுத்து அதற்கு கீழாக நாங்கள் மூளை, அதாவது வந்து மிகவும் பிரதான ஒரு அங்கமாக இருக்கின்றது. இந்த மூளையே பல மக்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த மூளையை குழம்பி போகக்கூடிய வகையில் அது அதற்கா அது தொடர்பான பிரச்சனைகள் எவ்வாறு இந்த மூளையை தாக்குகின்றன என்பது தொடர்பாக தொட முடியுமா?
தாராளமாக ராசா. ஓ தாராளமாக ராசா. என்னென்னால் ராசா சொன்னது உண்மைதான். மூளைதான் உடலில் உள்ள சகல அங்கங்களையும் கட்டுப்படுத்துது, தொழில்பட வைக்குது, எல்லாம் செய்யுது. இருந்தாலும் இந்த மூளையே குழம்பி போகிற அளவில் இப்போ முன் முன்பு இருந்ததை விட இப்போ பல பேர் பெரிய பிரச்சனைக்கு உட்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது வயது எல்லை கிடையாது. சிறு குழந்தைகள் தொடக்கம் பெரியவர்கள் வரைக்கும் மூளை ஒரு அசாதாரணமாக தொழில்படுகிறது, தங்களால் சிந்திக்க முடியாமல் இருக்குது, இல்லாட்டி குழம்பி போயிருக்குது, சில பேருக்கு ஆத்திரம் அதிகமாக வருகுது, சில பேருக்கு ஒரு தூக்கம் தூக்கமாக வருகுது, முதல் வேலை செய்த மாதிரி மூளை இப்போ ஒழுக்கமாக வேலை செய்தில்லை, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொல்லி கன பேர் பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்காங்க. அப்போ நாங்கள் நினைக்கிறோம் வந்து என்ன சொன்னால், சரி மூளைதான் சகல அங்கங்களையும் கட்டுப்படுத்தி தொழில்பட வைத்தாலும் இந்த மூளையை இது இன்னும் ஒரு முக்கியமான அங்கம் இந்த மூளையை பாதிக்கிறது. அந்த அங்கம் என்ன?
அது அது தொடர்பாக தான் நீங்கள் தொட வேண்டும். ஏனென்று சொன்னால் நான் என்னுடைய அல்லது நேயர்களுடைய புரிதல் என்னவாக இருக்கின்றது என்றால், அந்த மூளை தான் என்னது இந்த இன்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் என்கிற அந்த விடயத்தில் மூளை தான் எல்லாவற்றையும் அங்கே ஆட்டுவிக்கின்ற என்பதுதான் எங்களுடைய ஒரு புரிதலாக இருக்கின்றது. அப்படி அப்படி என்றால் வேறு எந்த அங்கம் அதனை மூளையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு அங்கமாக இருக்கின்றது?
நல்ல கேள்வி ராசா. ஒருவர் கோமாவில் படுத்திருக்கிறார், சகல அறிவும் இல்லாமல் போயிட்டுது. அவர் அவருடைய அவருக்கு நாங்கள் பேசுகிறது கேட்குதா இல்லையா தெரியாது, அவரால் பார்க்க முடியாமல் இருக்கும், சகல தொழிற்பாடுகளும் நின்றுவிட்ட மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில தான் அவர் கோமாவில் இருப்பார். இப்படி மூளை வேலை செய்யாமல் இருக்கிற நேரத்தில் அடுத்து வேலை செய்யக்கூடிய உறுப்புகள் என்னவாக இருக்கும்? ஒன்று சுவாசப்பை. சுவாசப்பை இயங்கிக் கொண்டே இருக்கும். சுவாசம் எப்போ நிற்குதோ அன்றைக்கு எல்லாமே அந்த சுவாசம் இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்போது மூளையை விட முக்கியமானது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசப்பை. அந்த சுவாசப்பை இயங்குறதுக்கும் வந்து ரத்தம் பம்ப் பண்ணி கொண்டிருக்கணும். அப்போ ரத்த சுற்றோட்டத்துக்கு வந்து இதயம் தேவை.
இருதயம்,
இந்த மூளைக்கு ரத்தம் கொடுக்கறதுக்கும் சுவாசம் இயங்குறதுக்கும் இருதயம் இயங்குறதுக்கும் எல்லாத்துக்குமே சக்தி கொடுக்குற உணவு கொடுக்கறது எது? வயிறு.
வயிறு.
இந்த வயிறு தான் இன்சான் உடம்புக்கும் ராசாவான ராசாவான சிரசுக்கே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதும் அதுக்கு ஊட்டச்சத்தை கொடுக்கக்கூடியதும் எங்களுடைய நாளாந்த நடவடிக்கைகள் நாங்கள் எங்களை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் நோயாளி ஆக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே காரணம் இந்த குடல் தான். ஆகவே நாங்கள் இன்று குடல் புண், அந்த குடல் புண் அதனுடைய பாதிப்பை பார்க்கறது நல்ல என்று நான் நினைக்கிறேன் ராசா. நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆ மிகவும் சிறப்பு. உண்மையில் நான் நினைக்கிறேன் அது ஒரு மிகவும் ஒரு விழிப்புணர்வு மிக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் நான் நினைக்கின்றேன் மக்கள் பெரிய பெரும்பான்மையான மக்கள் சிந்திப்பது வந்து குறிப்பாக இந்த மூளை தான் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கின்றது. குறிப்பாக அந்த இருதயம் கூட பெரிய பிரச்சனை இல்லை என்று அவர்கள் சொல்கிறார். ஆனால் இந்த முக்கியமான அங்கங்களை எல்லாம் இந்த குடல், இந்த வயிறு, நாங்கள் உண்ணும் உணவு கட்டுப்படுத்துகின்றது என வரும்பொழுது நினைக்கிறேன் ஒரு பெரிய மிக் ஒரு ஒரு திருப்புமுனையான ஒரு விடயமாகத்தான் அதை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம் இல்லை? ஏனென்றால் நாங்கள் உண்ணும் உணவு அது எப்படி எங்களுடைய உடலை அல்லது உடல் நலத்தை பாதிக்கின்றது என்பது தொடர்பான ஒரு விளக்கத்தை கொடுங்க.
ரொம்ப நல்லது. என்னென்னு சொன்னால் இதுக்கு கன உதாரணங்களை சொல்லுவோம். உதா உங்களுக்கு உதாரணங்கள் சொன்ன சொன்னால் இப்போ சாதாரணமாக நாங்கள் உணவு உண்கிறோம், அது நாக்கில் போகுது, உமிழ்நீரோட கலக்கப்படுகிறது. அது எங்களுடைய ச சமிபாடு வந்து வயிற்றுக்குள்ளே நடக்கிறதை விட நாக்கிலேயே இங்கே வாயிலேயே எங்களுடைய சமிபாடு தொடங்கிறது அப்படின்ட்டு இப்படி எத்தனையோ பேர் எவ்வளோ விதமான படிப்பினையெல்லாம் சொல்லி தந்திருக்கிறார்கள். இதெல்லாம் எல்லாருமே அறிந்த விஷயங்கள். நாங்கள் எங்களுக்கு உணவு உண உண சமிபாட்டு தொகுதி என்ன என்றது வந்து எல்லாருக்குமே அறிந்த விஷயம். ஆனால் அந்த சமிபாட்டு தொகுதியை நான் எப்படி நாங்கள் பயன்படுத்த வேண்டும், அது எப்படி பாதிப்பு அடையுது என்றதை பற்றி நாங்கள் ஆராய்வோம். ஒரு பெண்மணி வைத்தியசாலைக்கு பல தடவை போயிருக்கிறாங்க. போய் இந்த குடல் புண்ணால் பாதிக்கப்பட்டவங்க. ஆனால் அங்கே எத்தனை தடவை போயும் அவங்க ஈவன் ஆம்புலன்ஸை கூட கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு வைத்தியசாலைக்கு போக அப்போ அவங்களெல்லாம் செக் பண்ணி போட்டு அந்த இவருக்கு மூச்சு விட இல்லாமல் இருந்திருக்குது. அப்போ மூச்சு விட இல்லாமல் இருந்தால் வைத்தியசாலையில் அவர்கள் பராமரிக்கிற ஒரு பெரிய விஷயம்னு சொன்னால் இதயத்தை தான் பார்ப்பாங்க. அப்போ இசிஜி எடுத்து சகல விதமான டெஸ்ட்டுகள் எல்லாமே எடுத்து சொல்லி எல்லாம் பார்த்து போட்டு உங்களுக்கு இதயம் நன்றாக வேலை செய்கிறது, அப்போ என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியலைன்னு சொல்லி இவரும் பல தடவை வைத்தியசாலைக்கு போயிருக்கிறார். அவங்களும் பல தடவை நல்லாக செக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. சிறந்த வைத்தியர்கள், சிறந்த சேவை, அவ்வளோ ஒரு கேரிங், நல்ல பராமரிப்பு, எந்தவித குறையும் இல்லை. அவர்கள் தங்களால் முடிந்த அனைத்து முயற்சிகளும் மேற்கொண்டிருக்காங்க. இவருக்கு அது என்ன பிரச்சனை என்றதை மட்டும் அவருக்கு தெளிவுபடுத்த தவறப்பட்டுள்ளது. இவருக்கும் அது என்னென்று புரிய இல்லை. எங்கேயோ கேள்விப்பட்டு என்னிடம் வந்தார். வந்த நேரம் நான் அவருடைய நாடியை பிடிச்சி போட்டு படித்து பார்த்து போட்டு சொன்னேன், இன்ன இன்ன அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கிறதா, கைகால் பிடிப்பு, அதாவது நெஞ்சு மூக்கம் மட்டும் இல்லை, கைகால் பிடிப்பு, அது இது நாரி பிடிப்பு, ஒவ்வொன்று ஒன்றா சொல்ல, சரி இந்த மூளை இது இதுக்கு பின்னால் முன்னான் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குதா, ஓமையா. அப்போ ஒவ்வொன்றையும் நான் கேட்க கேட்க எல்லாத்துக்கும் ஆமாய்யா ஆமாய்யா ஆமாய்யாண்டு. அப்போ நான் சொன்னேன், இது எல்லாத்தையும் நீங்கள் வைத்தியர்கள் சொன்னீங்களான்னு. சிலதுகள் சொன்னேன் ஐயா, சிலதுகள் சொல்ல தெரிய இல்லை, சிலது அந்த ரீதியில். அப்போ நான் சொன்னேன், சரி அப்போ என்ன நடந்ததுன்னு. அப்போ அவர் சொன்ன அவங்க சொன்னாங்க, நல்ல எல்லா விதமான டெஸ்ட்டும் எடுத்து போட்டு உங்களுக்கு இதயம் நல்லாக வேலை செய்கிறதுன்னு போட்டு விட்டாங்க ஐயா, வேறு ஒன்றுமே எனக்கு தெரியல, பெயின் கில்லர்ஸ் தந்தாங்க அப்படின்னு சொல்லியாண்டு. அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு இருக்கிற அந்த குடல் புண் பாதிக்கப்பட்ட நிலையில் பெயின் கில்லர் எடுக்கிறது வந்து அது ஒரு வலி நிவாரணி, அவ்வளோ திறமானது இல்லை என்று சொல்லி போட்டு நான் அவங்களுக்கு உரிய மருந்து கொடுத்தேன். நான் நல்ல நல்ல க நல்லபடியாக நலமாயிட்டாங்க. இதுக்கு இடையில் நான் அவர்கிட்ட கேட்ட கேள்வி என்றால், அவர் வேலை செய்கிற பெண்மணி, உங்களுக்கு வேறு என்ன பிரச்சனைகள் இருக்குது, வேறு என்ன தடங்கல்கள் இருக்குது, மூளை ஏதாவது சரியான பிரச்சனையை கொடுக்குதான்னு. அப்போதானே அவர் சொன்னார், ஆமாம் ஐயா இப்படியெல்லாம் நடக்கிறது, மூளை எனக்கு சரியான பாதிப்புக்குள்ளாகுது, அப்பப்போ கோபம் வருகுது, மயக்கம் வார மாதிரி இருக்குது, வீட்டிலேயே எல்லாரும் சொல்கிறவங்க வந்து நான் அவ்வளோ ஒரு நல்ல தாய் நல்ல பெண்மணி என்று. ஆனால் இப்போ சில காலமாக இந்த பிரச்சனை ஆரம்பித்த பிறகு அவங்க அவங்க வந்து வயிற்றை பற்றியே பேசலை, அவங்க நெஞ்சு குத்து நெஞ்சு குத்துண்டே சொல்லி கொண்டிருக்காங்க, வயிற்றை பற்றியே பேச இல்லை. அப்போ நான் சொன்னேன், இல்லை இதுக்கு நெஞ்சுக்கும் சம்பந்தம் இல்லை, நெஞ்சு செகண்டரி, நெஞ்சு பாதிக்கப்படுகிறதே தவிர வயிறு தான் அடிப்படை பிரச்சனை அப்படின்னு சொல்லி போட்டு அவர்களுக்கு மருந்து கொடுத்தேன். சரி, இப்போது ராசாவுக்கு இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் இருந்து எங்களுடைய பாணி, எங்களுடைய கற்பித்தல் முறை வந்து கதை சொல்லி கற்பித்தல், அது மக்களுக்கு நல்லா பதியும். இப்போ ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு அப்படி என்று சொல்லி சொல்லி கொண்டு போகிறத விட ஏன் ஒன்று ஒன்று ரெண்டு, இப்போ ராசாவும் ஐயாவும் ரெண்டு பேரும் சேரிக்கல ரெண்டு பேர் அப்படி என்று சொல்லி நாங்கள் உதாரணமாக காட்டி கதை மூலம் காட்டி கொண்டு போய்க்கல மனசில் நல்லா பதியும். அப்போ அதுக்கு ஒரு உதாரணத்தை பார்ப்போமா?
சரி, கட்டாயமாக. மேலே நீங்கள் அங்கே கூறுற விடயமான அந்த குடல், அதாவது வந்து குடற்புண்ணண்டு வரும் பொழுது அதை நானும் எனது சொந்த அனுபவத்தின் ஊடாகவும் அங்கே பார்த்திருக்கின்றேன். குறிப்பாக அந்த அல்சர் என சில நேரங்களில் பார்க்கும்பொழுது உண்மையில் வயிறு அங்கே எரிந்து கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு மூளை மிகவும் பாதிக்கப்படுகிறது அல்லது எரிந்து விழுகின்றோம் என நாங்கள் ஆட்களிடம் கூறுவோம், சரிதானே? அப்போ அந்த அந்த வயிறு எப்பொழுது சாந்தமாக இருக்கின்றதோ, அமைதியாக இருக்கின்றதோ, அப்பொழுது அந்த உடலும் மிகவும் ஒரு அமைதியான ஒரு நிலையை இது அப்பொழுதுதான் நான் அதனை கண்டுபிடித்திருக்கின்றேன். கட்டாயமாக எங்களது வயிற்றினை ஏதோ ஒரு முறையில் நாங்கள் அங்கே அமைதியாக அல்லது அதற்கு நலத்தோடு வைத்திருக்க வேண்டும் என்கிற விடயம். அது நான் உங்களுடன் கடந்த காலங்களில் கதைக்கும் பொழுது நீங்கள் தந்த சில விடயங்களின் ஊடாக பார்க்கும் பொழுது அதை நான் எனது சொந்த அனுபவத்தினூடாகவும் பார்த்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இங்கே கூறும் பொழுது அந்த மருத்துவமனைக்கு அவர்கள் போகும்பொழுது அவர்கள் அந்த அறிவுக்கும் ஞானத்துக்கும் நீங்கள் கொடுத்த அந்த விளக்கம் மாதிரி தான் அவர்கள் அந்த அறிவினூடாக சில விடயங்களை அங்கே பார்க்கும் பொழுது அந்த ஞானம் தவற விடப்படுகின்றது. அப்பொழுது என்ன நடக்கின்றது என்று சொன்னால் அந்த உண்மையான காரணம் என்ன என்கிற விடயம் அங்கே தவறப்படப்படுகிறது. அதனைத்தான் நான் நினைக்கின்றேன் சித்த ஆயுர்வேதத்தில் நீங்கள் தொட முற்படுகின்றீர்கள் என்று சொன்னால் அந்த நாடியினை பிடித்து பார்க்கும் பொழுது எங்கெங்கே என்னென்ன பிரச்சனை இருக்கின்றது, எது எதற்கு பிரச்சனையை கொடுக்கின்றது என இல்லையா?
நூறு வீதம்.
அது தொடர்பாக அந்த அந்த தொடர்பினை இங்கே விளங்கப்படுத்தினால் நேயர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கின்றேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ராசா, நீங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிட்டீங்க, ஒரு வெளியூர் போக போகிறீங்க, டிக்கெட் எல்லாம் போட்டுட்டீங்க, எல்லாம் பேக் பண்ணிட்டீங்க, ஏர்போர்ட்டுக்கு கிளம்புறீங்க. ஏர்போர்ட்டுக்கு கிளம்புற நேரத்தில் ராசா, நான் உங்களுக்கு வந்து நான் ஒரு நீங்கள் போகிற ஊரில் அந்த வெளிநாட்டில் என்னுடைய நோயாளர் ஒரு ஆள் இருக்கிறார், அவருக்கு இந்த மருந்து போய் சேரணும். அப்போ நான் இந்த மருந்து உங்கள்கிட்ட தாரேன் ராசா, இதை அவங்கள்ட்ட கொடுத்துருங்கண்டு. நீங்களும் தாராளமாக ஒரு பிரச்சனையுமே இல்லையா, சந்தோஷமாக நீங்கள் எடுத்துக்கொண்டு போகிறீங்க. ஏர்போர்ட்டில் போன உடனே அங்கே எல்லாம் ஓகே சரின்னு சொல்லி போட்டு நீங்கள் போய் அந்த வெயிட்டிங் ரூமில் இருந்து போர்டிங் போகிறதுக்கு முதல்ல வெயிட்டிங் ரூமில் இருந்து ஏதோ சாப்பிட்டு ஒரு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீங்க. இருக்கைக்குள்ளே நாலு அலுவலர்கள் வர்றாங்க, வெள்ளை யூனிஃபார்ம் போட்டு கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் வர்றாங்க. வந்து பிஎஸ் ராசா ராசா அப்படின்னு ஒன்று வராங்க. அப்போ நீங்கள் உங்களோட குரல் கேட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் ஆ நான் தானு சொல்லுவீங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, சற்று எங்களோட வர முடியுமான்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, எல்லாமே நல்லா தானே போயிட்டு இருந்தது என்ற மாதிரி இருப்பீங்க. இது என்ன பிரச்சனைன்னு போட்டு நீங்கள் அங்கே போனோடனே உங்களை ஒரு ரூமுக்குள்ளே கூட்டிக் கொண்டு போவாங்க. அப்போவே நீங்கள் நல்ல நல்ல சந்தோஷமாக இருந்து சாப்பிட்டு கொண்டு வந்தீங்க. சாப்பிட்டு கொண்டிருந்த நீங்கள் அந்த யோசனை உங்களுக்கு மனசில் மூளையில் தொட்ட உடனே இவங்களே எங்களை என்னை கூட்டிக் கொண்டு போகிறாங்க என்று சொன்ன உடனே ஒரு கிறக்கம் ஒன்று வந்துடும், ஒரு பய உணர்வு மாதிரி என்னமோ நடக்குது என்ற மாதிரி ஒன்று வந்துடும் உங்களுக்கு. அங்கே கூட்டிக் கொண்டு போய் உங்களை உட்கார வச்சு போட்டு ரெண்டு பேர் உங்களுக்கு பின்னால் நிற்கிறாங்க, ரெண்டு பேர் அந்த மேசையில் உட்கார்ந்து கொள்கிறாங்க, உங்களை கேள்வி கேட்குறாங்க. உங்களுடைய பொதிகளை, பயண பொதிகளை யார் எல்லாம் அடுக்கி இது செய்தண்டு? நீங்கள் சொல்லுவீங்க நான் தானண்டு. உங்களுக்கு உதவி செய்ய யாரும் வீட்டில் வந்தாங்களா? இல்லை, முழுக்க நான் தான் அடுக்கினேன். உங்களுக்கு தெரியாமல் வேறு யாரும் குழந்தை ஏதாவது வச்சிருக்க சந்தர்ப்பம் இருக்குதா? அப்படி எந்த விதமான ஒரு சந்தர்ப்பமும் இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கக்குள்ளே உங்களுக்கு அப்படியே வயிற்ற கலக்க தொடங்கும் இல்லையா?
ம்
அப்போ என்று சொல்லி கொண்டிருக்கல, என்ன கரைச்சலப்பா, நான் எல்லாமே இது சீராக போய் கொண்டிருக்குது, இதே இடையில இந்த தொந்தரவு என்று யோசிப்பீங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, சரி, அப்படி உங்களுடைய நண்பர்கள் வேறு யாரும் வேறு யாருக்கு ஏதாவது கொடுக்குற மாதிரி ப்ரெசன்ட்டுகள் அப்படி இப்படி என்ன தந்தாங்களா அவங்களுக்கு?
ம்
நீங்கள் ஆமாம்,
ம்
எனக்கு ஆமாமோன்னு சொல்லுவீங்க. உள்ளுக்குள்ள நினைப்பீங்க, ஆ இந்த இந்த ஐயா என்னென்னத்தை தந்து இப்போ இப்போ போய் இந்த நேரத்தில் என்னுடைய அழகான பயணத்தை இவ்வளவு தொந்தரவுக்குள்ள ஆக்கிட்டீரே, என்னத்தை தந்தேரோன்னு சொல்லி போட்டு உங்களுக்கு இன்னும் வயிற்ற கலக்க தொடங்கிடும்.
ம் ம்
அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, சாரி மன்னிக்க வேணும், நான் ஒருக்கா கழிவறை பாவிக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. அப்போ அந்த நேரத்தில் கூட அவங்க வந்து தாராளமாக ஓகேன்னு சொல்லி போட்டு ரெண்டு பேர் அங்கே இருப்பாங்க. இன்னும் ரெண்டு பேர் வந்து உங்களை கூட்டி கொண்டு போய் போய்களே, இது என்ன கைதியை கூட்டி கொண்டு போகிற மாதிரி என்ன கூட்டி கொண்டு வராங்க அப்படின்னு உங்களுக்கு மேலே மேலே இதாக இருக்கும்.
ம்
கழிவறைக்குள்ளே போயிட்டு வெளியில் வரைக்குள்ள இப்படி வளைஞ்சு போய் சோர்ந்து போய் வருவீங்க. வந்து அதில் அப்பாடா அப்படின்னு உட்காருவீங்க. உட்காரைக்குள்ள அந்த முன்னுக்கு இருந்த ஆஃபீஸர் சொல்லுவாங்க, ராசா ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் உங்களுடைய பொதிகளை ஆராய்ந்தோம், அதுக்குள்ளே ஒரு பேக்கெட் இருந்தது, அதை எடுத்து நாங்கள் திறந்து பார்த்தோம், எல்லா வகையான சோதனைகளும் மேற்கொண்டோம், அது ஏதோ ஸ்பைஸ் மாதிரி இருக்குது,
ம் ம்
எனிவே நாங்கள் எல்லாம் ரீபேக் பண்ணிட்டோம், ஒரு பிரச்சனையும் இல்லை, good luck, enjoy your holiday, நல்லபடியாக போயிட்டு வாங்க என்று சொல்லி உங்களை விஷ் பண்ணி எல்லாத்தையும் அனுப்பிட்டாங்க.
ம் ம்
அப்போ உங்களுக்கு இந்த கேள்வி கேட்டுக்கொண்டு கேட்கல அங்கே பின் பின்னால் வந்து எல்லாம் ஆராய்ஞ்சு அவங்க என்னென்னு செய்து கொண்டிருக்காங்க.
ம்
அதே நேரத்தில் உங்களை கேள்வி கேட்டிருக்காங்க என்னத்துக்குன்னு சொன்னால், அது வந்து அனுமதிக்கப்படாத ட்ரக்ஸா அப்படியாண்டு இதுக்கு சந்தேகத்தில் அவங்க, அதாவது அவங்களுடைய முறை.
ம் ம்
சரி, இதெல்லாம் ஒரு நடந்த நிகழ்ச்சி. இந்த நேரத்தில் நல்லா நல்லா தானே உட்காந்துருந்த நீங்கள், உங்களுக்கு யாராவது வயிற்றில் குத்துனாங்களா?
அது சரி. இல்லை.
ஒன்றும் செய்யலை. யாராவது உங்களை ஃபிசிக்கலாக, அதாவது உடல் ரீதியாக உங்களை தொந்தரவு பண்ணாங்களா? இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒரு மன அழுத்தம், அதாவது ஒரு பயம் ஒன்று உங்களுக்கு வந்தது. அந்த பயம் அங்கே உங்களோட மூளையால் கிரகிக்கப்பட்டது, அது வந்து உங்களோட மனதை தாக்குனது.
ம் ம்
அது ஏன் உங்களோட வயிற்றை கலக்கணும்?
ம்
உங்களோட மூளைக்கு ஏற்பட்ட பாதிப்பு எதுக்கு உங்களுக்கு வயிற்றை கலக்கணும்?
ம் ம்
ஏன் நீங்கள் பாத்ரூம் போகணும்?
இதுதான் அங்கே உள்ள தொடர்பு.
ஆஹா, மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. என்ன?
இதே போல தான் இதே போல தான் அவ்வை அவ்வை பாட்டி பெரும் வைத்தியர் சொல்லியிருக்கா, பசி வந்தால் பத்தும் பறந்து போக உண்டு.
ம் ம்
அதே வயிற்றுல நேரத்துக்கு நீங்கள் உணவு உண்ணாமல் பசியில் இருக்கிற நேரத்தில் அது வரைக்கும் நல்லா எல்லாம் சந்தோஷமாக இருந்த நீங்கள் அந்த பசி ஒன்று வந்த நேரத்தில் உங்களுடைய தாயார் ஏதாவது கேட்டாலும் நீங்கள் எரிந்து விழுவீங்க, ம வீட்டுக்காரமாக எது கேட்டாலும் எரிந்து விழுவீங்க, பிள்ளை எது வந்து கேட்டாலும் நீங்கள் கோவப்படுவீங்க. ஏன் அதுதான் அப்போ தந்து நான் இன்னும் என்ன வந்து கேட்டுக்கொண்டிருக்கீங்க அப்படின்ட்டு. இதுவே நீங்கள் நல்ல பசி இல்லாமல் நல்ல நிலையில் இருந்தால் வந்தால் நீங்களே போய் எடுத்து கொடுத்து எல்லாம் செய்வீங்க. அப்போ அந்த அப்போது இப்போ என்ன நடக்குது, பசியில் இந்த வயிறு பசி ஏற்பட்டு ஹைட்ரோகுளோரிக் அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எல்லாம் சுரந்து அது பாதிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் உங்களுக்கு மூளை ஒழுக்கம் வேலை செய்யாது. பார்த்தீங்கன்னா மூளைக்கு அழுத்தம் வார நேரம் வயிறு கலக்கி செய்யும், வயிறில் பசி வந்து வயிறு பாதிக்கப்பட்ட நேரம் உங்களுக்கு மூளை ஒழுக்கமாக வேலை செய்யாமல் இருக்கும். தொடர்பு விளங்குதா? இப்போ
ஆ மிகவும் சிறப்பு. உண்மையில் நான் நினைக்கின்றேன் அது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு விளக்கமாக அதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே அந்த தொடர்பு மிகவும் சிறப்பாக தெரிகின்றது. அப்போ இந்த நான் நினைக்கிறேன் இது இந்த இந்த வயிறும் மூளையும் எப்படி தொடர்பு படுத்தப்பட்டிருக்கின்றது, இது தொடர்பான ஆழமான விளக்கங்களை நாங்கள் கட்டாயமாக படங்களினூடாகவோ அல்லது வேறு வித விளக்கங்களினூடாக நாங்கள் அங்கே கொண்டு வர வேண்டும் அடுத்தடுத்த நிகழ்ச்சி.
இந்த இப்போவே சொல்கிறோம் உண்டு
சரி, கூறும்.
ஆ இப்போவே சொல்கிறோம் உண்டு. இப்போது ஒரு உபகரணம் இருக்குது, அதை நாங்கள் டைனமோன்னு சொல்லலாம், மோட்டர்ன்னு சொல்லலாம், அல்லது பம்ப் என்று சொல்லலாம். அப்போ ஒரு பொருள் தான், ஒரு உபகரணம். இந்த உபகரணத்துக்கு நாங்கள் மின்சாரத்தை பாய்ச்சினோம் என்று சொன்னால் இந்த டைனோ இந்த இந்த மோட்டார் அது மோட்டராக இருக்கும். அப்போ அதுக்கு மின்சாரத்தை கொடுத்தோம் என்று சொன்னால் அது சுத்தும். இதே மோட்டருக்கு அதுதான் நாங்கள் சுற்றுதலை ஏற்படுத்தினோம் என்று சொன்னால் அதிலிருந்து எங்களுக்கு மின்சாரம் வரும். அப்போது மின்சாரத்தை கொடுத்தா அது சுற்றுது, அதிலேருந்து அதை சுற்றினா மின்சாரம் வருகுது.
ம்
அப் அப்போது இது இது இதுதான் எங்களோட வயிற்றுக்கும் மனசுக்கும் உள்ள இது. அப்போ ஃபிசிக்கல் ப்ராப்ளம் வந்து மென்டல் ப்ராப்ளத்தை இஃபெக்ட் பண்ணுது, மென்டல் ப்ராப்ளம் வந்து ஃபிசிக்கல் ப்ராப்ளத்தை இஃபெக்ட் பண்ணுது. அப்போ இது ஃபிசிக்கல் ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு வந்து நாங்கள் கரண்ட்டை கொடுத்த உடனே அது சுற்றுது, அதை சுற்றுன உடனே அதில் இருந்து எங்களுக்கு கரண்ட் வருகிறது.
ஆ மிகவும் சிறப்பான ஒரு விளக்கம். உண்மையில் இதனை கேட்கும் பொழுது, அந்த உதாரணத்தினூடாக நீங்கள் கூறும் பொழுது நான் நினைக்கின்றேன் அநேகமானவர்களுக்கு அது சென்றடையும். அது இலகுவாக விளங்கக்கூடிய ஒரு விடயம். ஏனென்றால் நாங்கள் அந்த அந்த மின்சாரம் என பார்க்கும்பொழுது அந்த மின்சாரம் என்பது எங்களை நாங்கள் உண்ணும் உணவு, அது எங்களது வயிற்றினை சென்றடைகின்றது. அந்த வயிற்றில் இருந்து அது எப்படி மூளையை பாதிக்கின்றது என்பது நாங்கள் உண்ணும் அந்த மின்சாரத்தின் ஊடாக அது இயக்கப்படுகின்றது என்பதுதான் அது அதன் விளக்கம் இல்லையா? அப்பொழுது இந்த இவர்கள் எவ்வாறான உணவுகளை உண்ண வேண்டும், இந்த குடற்புண்ணை இவர்கள் எவ்வாறு ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக பார்க்க வேண்டும், இதற்கான தீர்வுகள் சித்த ஆயுர்வேதத்தில் உண்டா, இதனை முற்றாக, அதாவது வந்து குறிப்பாக நவீன மருத்துவத்தில் அவர்கள் அந்த குடலினை அங்கே வெட்டித்தான் சில வேளைகளில் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பார்கள். எனக்கு இருக்கிற பெரிய ஒரு ஆச்சரியம் என்னென்றால், இப்படியான இந்த அல்சர் அல்லது இந்த குடற்புண் என வரும்பொழுது சித்தாயுர்வேதத்தில் இதனை முற்றுமுழுதாக ரிகவர் பண்ண முடியும், அதாவது வந்து திரும்ப புதுப்பிக்க முடியுமா? அதாவது வந்து குறந்த பிறந்த பிறந்த குழந்தைக்கு உள்ள குடல் மாதிரி கொண்டு வர முடியுமா?
முடியும்.
குடற்புண்ணுக்கான மருத்துவம் என்பது, அதாவது வந்து சிகிச்சை முறை என்பது சித்தாயுர்வேதத்தில் நிச்சயமாக இருக்கிற கூறியிருக்கிறீர்கள். சரி, சித்தாயுர்வேதம் தவிர்ந்த மற்ற மருத்துவ முறைகளில் முறைகளால் இந்த குடற்புண்ணை ஆரம்பத்திலேயே ஏன் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கின்றது?
ராசா, எங்களுடைய குடலை உருவி விரித்து விட்டால் இருபத்தி ரெண்டு அடி வரும். அப்போது அவ்வளவு பெரிய குடலை நாங்கள் எங்கே எவ்விடத்தில் புண் இருக்குதுன்னு சொல்லி நவீன கருவிகளால் கண்டுபிடிக்கிறது அவ்வளவு எளிது அல்ல, அது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போது அதை ஏன் ஆரம்பத்தில் கண்டுபிடிக்காமல் நாள்பட்டு கண்டுபிடிக்குதுன்னு சொன்னால், அது முழுசாக பரவி மேலேயும் கீழேயும் போன பிறகுதான் அவங்க அவங்களால கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது எண்டோஸ்கோப்பி, கொலோனோஸ்கோப்பின்னு சொல்லுவாங்க. வாயுக்குள்ளால் கேமரா விட்டு பார்க்குறது, மேலே வாயுக்குள்ளால் கேமரா விட்டு பார்க்குறது, அப்படி அதுக்கு பிறகுதான் அவங்களால அதை கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இடையில் நடக்கிற இதில் கண்டுபிடிக்கிறதுக்கு அது கஷ்டமான விஷயம். அவர்களும் வந்து அதை உறுதிப்படுத்தாமல் பிழையான மருந்து அவங்களும் கொடுக்க மாட்டார்கள். அப்போ அவர்கள் செய்கிறது பிழை என்றால அது கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இப்போ ராசா வந்து ஒரு பத்து மாடி கட்டிடம், அதில் அஞ்சாவது மாடியில் மூன்றாவது அறையில் இருக்கிறீங்க. அப்போது அஞ்சாவது மாடியில் பத்து மாடியில் இருக்கிற அஞ்சாவது மாடியில் மூன்றாவது அறையில் இருக்கிற ராசாவை ரெண்டு பேர் தேடி வராங்க. ரெண்டு பேர் தேடி வரைக்குள்ள ஒரு ஆள் வந்து மேலே ஹெலிகாப்டரால் இறங்கி மேல் மாடியெல்லாம் பார்க்குறார். இன்னொரு ஆள் வந்து கீழே ஃப்ளோரால் வந்து கீழ் மாடி எல்லாம் பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் போய் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் போய் சந்திச்சுட்டு சொல்கிறாங்க, நான் மேலே எல்லாம் பார்த்தேன் ராசாவை காண இல்லை. கீழே இருக்கிற சொல்கிறேன், நானும் கீழ் ஃப்ளோ எல்லாம் பார்த்தேன் ராசாவை காண இல்லை, நான் நினைக்கிறேன் ராசா அங்கே இல்லை போல அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இதுதான் வந்து அந்த சித்த ஆயுர்வேதம் அல்லாத மருத்துவ முறையில் அவங்க அந்த எண்டோஸ்கோபி கொலனோஸ்கோபி மூலம் பார்க்குற விதம். நாங்கள் விரல்களை பாவிச்சு நாடி துடிப்பை பார்க்கல இடையில் அப்போ இருபத்தி ரெண்டு அடி இருக்கிறதுல அவங்க முதல் ஒரு மூன்று அடிக்கும் கடைசியில் இருக்கிற ஒரு மூன்று அடிக்கும் தான் அந்த கேமரா போகும். அதுக்கு மிஞ்சி அந்த வளைஞ்சு வளைஞ்செல்லாம் போகிற அளவுக்கு கேமரா போகாது.
ம்
அப்போது அந்த நடுவில் இருக்கிற புண்ணை நாங்கள் நாடி துடிப்பின் மூலம் ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிருவோம். இதுதான் அந்த சிறப்பு.
ஆஹா, மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. மிகவும் ஆர்வமாக வேறு இருக்கின்றது. என்னன்னு சொன்னால், குறிப்பாக அந்த சித்த ஆயுர்வேதம் தவிர்ந்த மற்ற முறைகளில் இதனை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கின்ற என்றபடியே நாங்கள் இது தொடர்பாக எங்களது அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் நிச்சயமாக ஆழமாக பார்க்க வேண்டும். மிகவும் பரபரப்பாகவும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எங்களது பாரம்பரிய முறையில் இந்த உயிர் உடல் உளம் என்கிற இந்த தலைப்பினூடாக உங்களுடன் பயணிப்பது மிகவும் சிறப்பாக இருக்கின்றது ஐயா. நன்றி. உண்மையில் இந்த நிகழ்ச்சியை இங்கே நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்கள் நேயர்களை சந்திக்க இருக்கின்றோம். நன்றி ஐயா. நீங்கள் நேயர்களுக்கு ஏதாவது இந்த நிகழ்ச்சியின் கடைசியாக கூற இருக்கின்றீர்களா?
ஆம், சும்மா பேசி கொண்டு இருக்கிறதாலேயே பிரியோசனம் இல்லை. எங்களிடம் ஆதாரம் இருக்கின்றது. இந்த நோயால், அதாவது இனியில் என்ற சீரியஸ் கண்டிஷனில் பாதிக்கப்பட்டு இது தீர்க்க முடியாது என்ற நிலையில் வந்தவங்களை கூட நல்லபடியாக தீர்த்து அப்படியே ஃபுல்லாக ரிவர்ஸ் பண்ணி புதிதாக பிறந்த குழந்தையினுடைய குடல் அளவுக்கு கொண்டு வர அளவுக்கு பக் தீய பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருத்துவங்கள் இருக்குது. சுகப்படுத்தி இருக்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் சுகப்படுத்தியிருக்கிறேன். என்னுடைய நோய் நோயாளர்கள் இன்றும் நன்றி உணர்வோடு இருக்கிறாங்க. ஆதாரங்கள் இருக்குது. இந்த லொக்கேஷனை எங்களுக்கு வழங்கின இந்த வீட்டுக்காரரே எத்தனை பேர் எங்கிட்ட கொண்டிருக்கார், கொண்டு சுகப்படுத்தியிருக்கார். அதனால ஆதாரங்கள் இருக்குது.
மிகவும் சிறப்பு. சரி, நன்றி நேயர்களை. உண்மையில் வைத்தியர் குருச்சரன் ஐயா அவர்களுடன் பயணிப்பதில் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. எங்களது பாரம்பரிய முறையான இந்த சித்த ஆயுர்வேதம் தொடர்பான நிகழ்ச்சிகள் பல வர இருக்கின்றன. இந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.